தமிழகத்தில் நாளை மக்களவைத் தேர்தல் நடைபெற உள்ளதை முன்னிட்டு மக்கள் அச்சமின்றி வாக்களிக்கும் விதமாக சென்னை திருவல்லிக்கேணியில் காவல்துறையினர் கொடி அணிவகுப்பு மேற்கொண்டுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது மூத்த செய்தியாளர் ராணி கார்த்திக்கிடம் கேட்கலாம். ராணி கார்த்திக், கொடி அணிவகுப்பு எந்த பகுதியில் நடைபெற்று வருகிறது? அது குறித்த விவரங்களை பதிவு செய்யலாம்.
சிவசங்கரி, தேர்தல் காலங்களை பொறுத்த வரைக்கும் தேர்தல் காலம் என்றாலே மக்களுக்கு அச்சமின்றி வாக்களிக்கும் வகையில், அவர்களுக்கு நம்பிக்கையூட்டும் வகையில் இது போன்ற அணிவகுப்புகள், கொடி அணிவகுப்புகள் நடப்பது என்பது வழக்கமான நடைமுறை. அந்த வகையில் கடந்த 2 வாரங்களுக்கு முன்பு தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இதே திருவல்லிக்கேணி காவல் நிலையத்தின் அருகில் உள்ள காயிதே மில்லத் ஹைரோடு பகுதியில் இதில் 2 வாரத்திற்கு முன்பாக இதே போன்ற கொடி அணிவகுப்பு நடத்தப்பட்டது. அந்த வகையில் நாளை வாக்குப்பதிவு நடைபெற உள்ள நிலையில் இன்றும் கொடி அணிவகுப்பு நடந்து கொண்டிருக்கிறது. சென்னை கிழக்கு மண்டல இணை ஆணையர் ஜெயகௌரி தலைமையில் இந்த அணிவகுப்பு நடைபெறுகிறது. இந்த அணிவகுப்பில் காவல்துறையினர், அதிரடிப்படையினர், கூடுதல் அதிரடிப்படையினர், கமாண்டோ வீரர்கள் உள்ளிட்ட ஆண் மற்றும் பெண் காவலர்கள் இருவரும் இணைந்து 150க்கும் மேற்பட்ட காவலர்கள் இந்த கொடி அணிவகுப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது இங்கு காயிதே மில்லத் சாலையில் தொடங்கியுள்ள இந்த கொடி அணிவகுப்பானது பெசன்ட் சாலை வழியாக சென்று விவேகானந்தர் இல்லத்தில் நிறைவடைய இருக்கிறது. சிவசங்கரி,
ராணி கார்த்திக், இந்த கொடி அணிவகுப்பை அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள், பாத யாத்ரிகர்கள் என்ன நினைக்கிறாங்க, அவங்களுடைய கருத்துக்கள் என்ன, மக்களுடைய விழிப்புணர்வு எந்த வகையில் இருக்கு, அதை பற்றியும் பதிவு செய்யலாம்.
பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் இது போன்ற அணிவகுப்புகளை காண்பது என்பது மிகவும் அரிதான ஒன்று. வழக்கமாக இது போன்ற அணிவகுப்புகள் காவல்துறையினரின் குறிப்பிட்ட பகுதிகளில் அல்லது மைதானத்தில் மட்டுமே நடைபெறும். எனவே அவர்கள் வியந்துதான் இந்த அணிவகுப்பை பார்த்துக் கொண்டிருக்கின்றனர். அதுவும் இல்லாமல் இந்த கொடி அணிவகுப்பில் பேண்டு வாத்தியங்கள் முழங்க நம்முடைய முக்கியமான தேசிய பாடல்களில் ஒன்றான ஜாரே சகான் அச்சா என்ற பாடலை இசைத்தபடி இந்த வீரர்கள் சென்று கொண்டிருக்கின்றனர். இதற்கான அணிவகுப்புக்கான காரணங்களை பொதுமக்கள் காவல்துறையினர் கேட்கும்போது நீங்கள் அச்சமின்றி வாக்களிப்பதற்காகத்தான் நாம் சென்று கொண்டிருக்கோம் என்று சொல்லும்போது பொதுமக்களுக்கு இயல்பாகவே வாக்குச்சாவடிக்கு சென்று வாக்களிப்பதற்கான ஒரு நம்பிக்கை ஏற்படுகிறது. சிவசங்கரி.